அட்லி வந்து பெரிய நம்பிக்கையோட எடுத்த படம். இன்னொன்று வந்து அங்கேயே வழக்கமாக இங்கேருந்து போகிற தமிழ் இயக்குனர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே ஒரு ஆஃபீஸை வந்து வாடகைக்கு எடுத்து தான் தங்குறது வழக்கம். ஒருவேளை அங்கே வந்து நம்முடைய லைஃப் முன்ன பின்ன இருந்தால் கிளம்பி வந்துடலாங்கிறது உங்களுடைய திட்டமாக கூட இருக்கலாம்.
ம்.
பட் அட்லியை பொறுத்தளவுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவரே இடம் வாங்கி ஒரு பெரிய பில்டிங்கை அங்கே கட்டிட்டார்.
ம்.
பர்மனெண்ட்டாக ஒரு ஆஃபீஸ் நமக்கு இங்கே வேணும், நம்ம பாலிவுட்டில் ஒரு மிகப்பெரிய ஆளாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் ஒரு இடத்தையே வாங்கி கட்டிட்டார்.
ஸோ அவரை கோலிவுட்ல இனிமேல் பார்க்க முடியாதோ?
கட்டாயமாக வருவார். அது விஜய் கூப்பிட்டா வந்துட போகிறாரு, அவ்வளோதானே. அவருக்கும் இவருக்கும் அப்படி ஒரு நட்பு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஆனால் ஒரு டைரக்டராக அங்கே வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஜெயிச்சு ஒரு 1000 கோடி ஒரு படத்துக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்த அட்லியால் ஒரு தயாரிப்பாளராக ஜெயிக்க முடியல. இந்த படம் வந்த முதல் நாளே கடுமையான எதிர்மறை விமர்சனங்கள், படம் வந்து சரியாக இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஃப்ளாப் லிஸ்ட்டில் இருக்குது. ஆனாலும் அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுவதற்கு கீர்த்தி சுரேஷும் வருண் தவானும் முயற்சி பண்ணி அது ரொம்ப லைவாக இருந்துச்சு. அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ்லாம் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
கீர்த்தி சுரேஷ் வந்து கல்யாணம் ஆன கையோட நேராக இங்கே வந்து அவ்வளோ அந்த படத்துக்காக பாடுபட்டாங்க.
ஆமாம்.
பட் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகலை.
ஓகே. ஸோ ஆனால் இந்த படத்தை அட்லியே டைரக்ட் பண்ணாமல் கலீஸ் கிட்ட கொடுத்த ரீசன் என்ன?
இல்லை, அது ஒரு நல்ல விஷயங்க. எப்போவுமே வந்து ஒரு பெரிய டைரக்டரு லைஃப்பில் ஜெயிக்கிறாரு, அவருடைய படங்கள் ஓடுது, பெரிய அளவு சம்பளம் வாங்குறாரு, அடுத்தடுத்து நம்ம லைஃப்பை மட்டுமே பார்த்தா போதும்னு நினைக்கிற யாருமே உருட்டது கிடையாது. இப்போ அட்லி எல்லாம் வந்து தனக்கு கீழே வந்து இயக்குனர்கள் இருக்காங்க, நம்மோடு பணியாற்றிய துணை இயக்குனர், இணை இயக்குனர்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு லைஃப் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறார்.
ம். ம்.
நிச்சயமாக அந்த மாதிரி மனமுள்ள இயக்குனர்கள்ங்கிறவங்க ரொம்ப குறைவு. இப்போ முருகதாஸ், சங்கர் மாதிரியான இயக்குனர்கள்லாம் இருக்காங்க, அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புவாங்க, இந்த பையன் கொஞ்சம் நல்லா பண்ணுவார், நீங்கள் உங்கள் படத்துக்கு வச்சிங்கன்னு அனுப்புவாங்க.
ம்.
முருகதாஸ் அவரே தயாரிப்பார், அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டரில் வச்சு பண்ணுவார்.
ம்.
கிட்டத்தட்ட அட்லியும் அப்படி ஒரு முயற்சி தான் எடுத்திருக்காரு. அவருடைய உதவி இயக்குனர் தான் அந்த காளிசுங்கிறவர். அது மட்டும் இல்லை, இவரை ப்ரொமோஷனுக்கு வந்து பாலிவுட்டில் கூட்டு போய் அவருக்கு கோட்டு பேண்ட்டெல்லாம் போட்டு அவரை வந்து ஸ்டேஜில் நிற்க வச்சு இவர் தான் எல்லான்னு முன்னிறுத்துறது இருக்குல்ல, அது பல பேர் செய்ய மாட்டாங்க.
ம். ஆமாம்.
இப்போ தியாகராஜன் இருக்கார் இல்லையா, அவர் பையன் பிரசாந்தை வச்சு வெற்றின்னு ஒருத்தர் ஒரு படம் பண்ணார்.
ஆமாம். ம். ஓகே.
அவர் பேரை வந்து ப்ரொமோஷனில் எங்கேயுமே போடல, அவர் டைரக்ஷன் அவர் தான் போடவே இல்லை.
ஓகே.
அவர் ஒரு காலத்தில் பத்திரிகைகளில் ஒர்க் பண்ணவர். அவர் வந்து வெளியில் வந்து இது மாதிரி நம்ம பேரை கூட போட மாட்டேங்கிறாரு விளம்பரங்களில், நான் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணேன் அப்படின்னு புலம்பும் பொழுது நம்ம அவருடைய பழைய நண்பர்கள்லாம் அதை பற்றி பேசுகிறோம்.
ம்.
இந்த மாதிரி பாருங்கள், ஒரு டைரக்டரு அவர் பேரை இருட்டடிப்பு பண்ணி என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் அப்படின்னு பேசின பிறகு பேரை போடுறாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு மனமுள்ள தயாரிப்பாளர்களும் இங்கே இருக்காங்க. பட் அட்லி மாதிரி ஒரு தயாரிப்பாளர் தன்னுடைய அசிஸ்டண்ட்டை முன்னிறுத்தணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய விஷயம்.
ம்.
உள்ளபடியே அந்த மனசுக்கெல்லாம் படம் நல்லா ஓடி இருக்கணும்.